எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுடுத்து, நல்ல நேரம் வந்துடுத்து.
இதற்கு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை.
நான் மத்தவங்க மாதிரி கிடையாது. அழுகுன முட்டை, பேட்டரி செல்லு, ஊமத்தங்கா, பள்ளி, நாட்டு சக்கரைய கவுந்தப்பாடியில இருந்து வாங்கிட்டு வந்து இருபத்தோரு நாள் ஊற போட்டு காய்ச்சி எடுக்கிறேன்.
இதில் சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை விற்ப விற்பவர்கள் மட்டும் கிடையாது, இவர்களுக்கு யார் உடந்தையாக இருக்கின்றார்கள், இவர்களுக்கு யார் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள்லாம் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
ரெண்டு கிளாஸ் ரெண்டே கிளாஸ் அடிச்சா போதும், ஒட்டஞ்ச எலும்பு கூட ஒட்டிக்கும், நாட்டு மருந்து மாதிரி.
மாதவச்சேரி, அந்த மாதவச்சேரியில வன்னியர்கள் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அங்க வந்து பாமக கொடி தான் வந்து பறந்துகிட்டு இருக்குது. அந்த ஊர்ல ஐயனார் கோயில் பூசாரி ராமர், அவர் தான் அங்க சப்ளையர். அவர்கிட்ட வாங்கி குடிச்சுதான் இறந்துருக்கிறாங்க.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல. வச்சு இப்ப இந்த அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் அவர் பேர் வெளிவராததுக்கு காரணம் கூட அந்த மாதிரி விஷயம்தான். அது மட்டும் இல்லையே, இந்த சம்பவத்திலேயே பாஜகவை சார்ந்த ரவி இந்த கள்ளச்சாராய விஷயத்துல அவர் இன்னும் தலைமறைவா இருக்கிறாரு. இந்த சின்னதுரை முன்னாள் பாமக கட்சியில இருந்தவர்னு வந்து சொல்றாங்க. கூட தந்தி டிவி வந்து பொதுவா எதிர்கட்சியில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களே ஒழிய, இப்ப இது வந்து ஒரு பொலிட்டிக்கலி ஒரு மோட்டிவோட இதை வந்து எடுத்துட்டு போறாங்க.
இந்த ஊர்ல என்ன மாதிரி பெத்தவள்லாம் அனாதை ஆகாம இருக்கணும்னா இந்த ஊருக்கு நீ வேணும் தம்பி.
தாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க வேணும், ஏன் தாங்க.
எங்க உனக்கு
எது வாயில நெல்லு குத்த போறியா?
எத்தனை நாள் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு. கள்ளச்சாராய பாட்டியாடா நீங்க? இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும்?
நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க, அதான் தேடி போயிட்டு இருக்கோம்.
சிஸ்டர் சிஸ்டர் சந்திரியா சிஸ்டர், ஒரு நிமிஷம், என் பேச்ச கேப்பீங்கல்ல?
முடியாது, போடா.
பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா வந்துகிட்டு இருக்கான். பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா? பாத்தியாயா, மெத்தனாலை மெத்தனமாய் புத்தியின்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனது.
கருவாங்க ஏற்கனவே கோளாறான ஆளு, அவன் எங்க உட்கார்ந்து அழுகுறான் பாத்தீங்களா?
என்னடி உரசுது, என்ன உரசுது? கண்ட்ரி ஃப்ளோ.
வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்துற மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா, இதுக்கெல்லாம் தலைமையே நீ தான் தெரியும்டா, தெரியும்டா, தெரியும்டா. ஓடு.
இந்த இருபது வருஷத்துல அந்த வேற என்ன வேலை செய்தார்? தன் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டதும் நான் சொன்ன அந்த பலன பலன இதுதான் அந்த ஆளுக்கு வேலை.
இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
இப்ப விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல். இவ்வளவு ஆம்பளையா பேசுறாருல பழனி பழனிசாமி, அவர் அங்க நிக்கணுமா இல்லையா? அவன் பிஜேபி கூட்டு சொன்னோன்னு நிக்க மாட்டேன்ட்டார்.
பவ்வாளுக்கு பிறந்த பயமில்ல, எட்டிக்கிட்டு மிதிச்சு தண்ணில அடிக்குள்ள போயிருவேன்.
இப்ப விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல். இப்ப யார் நிக்கிறதாங்க? மாங்காய் பழம்.
தட்டிடலாமா? ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிடலாமா தட்டிடலாமான்றீங்க.
குரங்கே வெக்கப்படுற அளவுக்கு தேர்தலுக்கு தேர்தல் தாவர ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீ யாடா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி துரோகி துரோகி.
பிஜேபி ஆட்சிக்கு எத்தனை மதிப்பெண்? சைபருக்கு கீழே இருந்தா அந்த மதிப்பு கொடுப்பேன், அதுக்கு மதிப்பெண் போட மாட்டேன். ஒருவேளை காங்கிரஸோட போனாலும் போலாம், அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொன்னவர்.
இவன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி பைத்தியமா நடிச்சிட வேண்டியதான்.
அடுத்த பத்து நாள்ல பிஜேபியோட கையெழுத்து போடுறீங்கன்னா உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தேர்தலில் நின்னீங்க, தோத்துட்டீங்க. தோத்துட்டா யாரோட கூட்டணி சேர்ந்தீங்களோ அவன் டெல்லியில ஆட்சிக்கு வந்துட்டான். எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு போகணும்னு கேட்டீங்களாங்க? அங்கதானே போய் கேட்கணும். தோத்த உடனே இங்க வரான் மறுபடியும் எங்க கிட்ட.
என்ன டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
C P I C P I.
பரவாயில்ல, இங்கிலீஷ் பிக்கப் ஆயிடுச்சே. பாஸ்.
C P I இல்லடா, அது சிபிஐ டா வெண்ண.
அப்ப ரெண்டுக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தானா?
நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா?
இப்பெல்லாம் மனுஸ்மிருதி இருக்கா? அதெல்லாம் எங்க இருக்கு, அதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறான். ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கான், உமானந்த் மண்டக்குள்ள இருக்குன்னு போட்டிருக்கான். எனக்கு அது படிக்கும்போது வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா உண்மை சொல்றான்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டு.
இது பத்து லட்சம் போதாது, அதை உயர்த்தி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த அரசுடைய கவனத்தை கொடுக்கிறேன்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அடே சூப்பி போட்ட பன கொட்ட தலையா, நான் மட்டும் போலீசா இருக்கணும், பிதுக்கிருவேன், ஓடிரு.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டதாக தெரிவித்ததால் கூட்டத்தில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
ஐயா, என்ற சாமி, என்ற சாமி.
எதுக்குமே உதவாம இருந்த ஊரை எல்லாருக்கும் உதவுற மாதிரி பண்ணுனியே சாமி, உனக்கா இந்த நிலைமை.
கள்ளுக்கடையை திறக்க வலிக்குது, உனக்கு கள்ளச்சாராயத்தை எப்படின்னு வித்துக்கிட்டு இருக்க நீ? ஏன் கள்ளுக்கடை திறக்க மாட்டேற? செத்தவன் சொத்தம் மட்டும் வித்தவன் ஒருத்தனை காட்டு, நாங்க போயிடுறோம், அப்படியே இப்படியே போயிடுறோம், நாங்க ஊருக்கே போயிடுறோம்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா.
இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல. எந்த மதமும் போதும்னு சொல்ல மாட்டான், கல் குடிச்சா போதும்னு சொல்லிடுவான். நீ அதை திறக்க மாட்டேங்கிற.
என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால், என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால், என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால். கல்லு கிடையாது, நோ கல்லு. கல்லூனாமே எங்க தாத்தா பாடிட்டான்.
இந்த ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு திருடி குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கிறாங்க. நம்ம குடும்பம் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு பிரபல்யமான குடும்பம் தானே. அந்த மூணாவது மொல்ல மாதிரி பயலோட மூஞ்சி ஒரு பிட் நோட்டீஸ்லயாவது வந்திருக்கு மாடி.
டேய் ஸ்பீடு, உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்கடா.
கேரளாவில் இருக்கு, புதுச்சேரியில இருக்குது, ஏன் உன் மாநிலத்துல இல்ல?
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
ஒரு கட்டத்துல அவங்க கல்லெல்லாம் வச்சு வித்துக்கிட்டு இருந்த டைம்ல இங்க பாம்பு பண்ணைக்கு வந்து நல்ல பாம்பு விஷம் வாங்குவாங்களாம். விஷம் வாங்கி அது ஒரு நுனியில தொட்டு கல்லு பானையில ஒரு பெரிய சட்டி இருக்குன்னா அதுல கலந்து விடுவாங்களாம் போதைக்காக. இப்ப அது ஏதாவது ஓவர் டோஸ் ஆகி செத்து போயிட்டான்னு வச்சுங்க. இப்ப இதை எப்படி எப்படி ஒரு அரசு ரெகுலேட் பண்ணி இதை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஊமத்தங்காய் உடைச்சு போடுறதெல்லாம் ஒரு நாள் போதையா இருக்குமா, அடுத்த நாள் அது விஷமா மாறிடுமா? இப்ப இதெல்லாம் எப்படி ரெகுலேட் பண்றதுன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப மக்கள் உயிரோட விளையாண்டுட்டு இருக்காங்க.
அட பாவிகளா, நம்ம அப்பன் தாத்தெல்லாம் பெரிய கலாணி பிளான்ல இருந்திருக்காங்க.
இப்ப டாஸ்மாக் அப்படிங்கிறத இப்ப நமக்கு வந்து இந்த மாதிரியான போதை விஷயங்கள்ல நமக்கு வந்து உடன்பாடு இருக்கோ இல்லையோ, நம்ம ஏன் அதை வந்து தேவைன்னு சொல்றோம்னா அது ஒரு ரெகுலேட்டரி பாடி. அதுக்குள்ள சரக்கு இவ்வளவு தூரம் உள்ள வருது, இவ்வளவு தூரம் வெளியே போகுது அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு கண்காணிப்பு இருக்கு. அதை மீறி அதை செயல்பட போறது கிடையாது. அதனாலதான் நம்ம இது வேணுங்கிறோம்.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
அட படுபாவி பயல, முதல்ல சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலாம்டா நானு.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
ஏழு முறை ஏழு முறை ஏழு முறை ஏழு முறை சீமான் கருக்கலைப்பு மாத்திரைகள் கொடுத்து கருவை கலைத்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
தத்துவங்களை படியுங்கள், இதுதான் ஆக சிறந்த தத்துவம்.
ஃபர்ஸ்ட் சைட்டுங்கிற லவ் ஃபர்ஸ்ட் சைட்னு பார்த்தோன்னே ஒரு பொண்ணு உன்னை அந்த பொண்ணோட அருமை தெரியாது. ஆனா ஒரு அஞ்சாறு வருஷம் அவ பின்னாடி இப்படி சுத்த விட்டு அலைய விட்டு அப்படியே இது பண்ணி அவளுத்த செருப்படி வாங்கி விளக்கு மாத்தடி வாங்கி காரி மூஞ்சில துப்பி அதுக்கப்புறம் I love you நான் வச்சுக்க, அந்த காதலின் ஆழம் டெப்த் இருக்குல்ல, அதான்டா டீப் லவ்.
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.